நான் திண்டுக்கல்லேருந்து வேளாண் பொறியாளர் பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய மாமரங்களை ஆய்வு செஞ்சிங்கன்னா நுனி இலைகள் இந்த மாதிரி சுருங்கியும் பெரிய இலைகள் ஓரத்தில் பழுப்பு நிறமும் காணப்பட்டா சாம்பல் சத்து குறைபாடுங்க. இதற்கு நம்ம கரும்பு ஆலைகளில் கிடைக்கக்கூடிய சாம்பல் கிடைச்சதுன்னா மரத்துலேருந்து தண்டுலேருந்து ஒரு பத்தடி தூரத்தில் அல்லது எட்டடி தூரத்தில் மண்ணை தோண்டி மூணு கிலோ ஒரு திசைக்கு மூணு கிலோன்னு சாம்பல் சத்து உள்ளே போட்டு மூடலாங்க. அது கூட ஒரு கிலோ வேப்ப புண்ணாக்கு, ஐந்து கிலோ மக்குன தொழு உரம் போட்டுக்கிட்டால் நல்லது. இது மட்டும் இல்லாமல் மரத்தோட மேல் பகுதியில் பத்து லிட்டருக்கு அரை லிட்ரு தேமோர் கரைசல், அது கூட ஐம்பது மில்லி கடல் பாசி உரம், பத்து மில்லி சோலுபார் கலந்து தெளிக்கலாங்க. அப்படி தெளிக்கிறது ரொம்ப நல்லது. மாதம் மாதம் தெளிக்கலாம். இது கூட நூறு மில்லி சூடோமோனாஸ் கலந்துக்கலாம், நூறு மில்லி வெட்டிசிலியம் லக்கானி கலந்துக்கலாம். இப்படி கலந்து தெளிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த இது மாதிரி எங்கெங்கே தோணுதோ.